ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி தேவி பாகவதத்தில் நிறையா பார்க்க போகிறோம். என்னென்ன பார்க்க போகிறோன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னால் நேற்று என்ன பார்த்தோம் ஞாபகம் இருக்கா? தேவியோட வடிவத்தில் யார் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சுக்கிட்ட உடனே நாரதர் வந்து நாராயணர்கிட்ட கேட்குறாரு, ஐந்து பிரகிருதிகளை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு. உடனே நாராயணர் வந்து ஐந்து பிரகிருதிகளை பற்றியும் ரொம்ப விரிவாகவும், அதுக்கப்புறமேட்டு சிருஷ்டியின் துவக்கத்தை பற்றியும், சரஸ்வதி பூஜையின் விதிமுறைகளை பற்றியும், அப்புறம் கலைமகளின் துதியை பற்றியும் சொன்னார். அதுக்கப்புறமேட்டு நாராயணர் வந்து சகபத்தினிகளின் சச்சரவும் சரஸ்வதியின் சாபமும் பற்றி சொல்ல போகிறாரு. நாரதரே, சரஸ்வதி தேவி ஒரு காலத்தில் கங்காதேவினால் சபிக்கப்பட்டு பாரத நாட்டில் ஒரு நதியாக அவதரிச்சா அப்படின்னதுமே நாரதர் அதை கேட்டு ரொம்ப திகைச்சு போய் நாராயணரை பார்த்து, பூஜிக்கத்தக்க அவர்களிடையே ஏற்படக்கூடாத அந்த சண்டை என்ன காரணத்தினால வந்துச்சு, அதை எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னாங்க. உடனே நாராயணர் சொல்கிறாரு, நாரத முனிவரே, கங்கை, சரஸ்வதி, லக்ஷ்மி எனும் மூன்று தேவியரும் பரமாத்மாவின் மனைவியர் ஆவர். அந்த பரமாத்மா அந்த மூணு பேர்கிட்டையும் சமமான அன்பு வச்சு வேற்றுமையற்ற குணபாவத்தோடும் அப்பத்தினிகளின் அருகிலேயே எப்போதும் இருப்பார். ஒரு சமயம் கங்கை வந்து பரமாத்மாவை பார்த்து புன்னகை செஞ்சாங்க. அவரும் புன்னகை செய்யவே இதை பார்த்துட்டு இருந்த சரஸ்வதி தேவிக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சாம். உடனே சத்வகுணமுடைய லக்ஷ்மி தேவியும் தானும் சிரித்து தன்னுடைய பக்கத்தில் இருந்த சரஸ்வதியும் சிரிக்கும்படி தூண்டினாங்களாம். உடனே சரஸ்வதி தேவிக்கு இன்னும் கோபம் அதிகமாகி தன் கணவனான பரமாத்மாவுடன் ஒரு நல்ல புருஷன் தர்மசீலனாகவும் உத்தமனாகவும் யோகியனாகவும் இருப்பான் என்றால் அவன் தன் மனைவிகளிடம் ஒரே சமமான புத்தியும் ஆசையும் வைக்க வேண்டும். உமக்கோ அது இல்லை. அதிக அழகான கங்காவிடம்தான் ஆசை இருக்கிறது. அதுபோலவே லக்ஷ்மியிடமும் பிரியம் வைத்திருக்கிறீர்கள். அத்தகைய ஆசையில் சிறிது கூட என்னிடம் உமக்கு இல்லை. லக்ஷ்மிக்கு கங்கையிடம் பிரியம் இருப்பதால் உங்கள் இருவரின் சிரிப்பை கோபப்படாமல் பார்த்து கொண்டிருக்கிறாள். பாக்கியமில்லாத நான் இந்நிலையில் உம்மோடு இங்கிருந்து என்ன பிரயோஜனம் என அப்படின்னு பலவாரம் கடிந்து உரைத்தாங்களாம். சரஸ்வதியோட வார்த்தையை கேட்டதும் பரமாத்மா வந்து அவங்கள ஒரு பார்வை பார்த்துட்டு ஆலோசனை செஞ்சபடியே அந்த இடத்த விட்டு வெளியில் போயிட்டாராம். உடனே சரஸ்வதி தேவி கங்கையிடம் வாக்குவாதம் செஞ்சாங்களாம். உடனே லக்ஷ்மி தேவி இருவருக்கும் இடையே குறுக்கிட்டு சரஸ்வதியை தடுத்தாங்களாம். அதனால் கோபமுற்ற சரஸ்வதி வந்து தன்னை தடுத்த லக்ஷ்மி செடியாகவும் நதியாகவும் மாறி போகும்படி சாபம் கொடுத்துட்டாங்களாம். அப்போ வந்து லக்ஷ்மி ஒன்றுமே பேசாமல் பதிலுக்கு சாபமும் விடாமல் அமைதியாக இருந்தாங்களாம். தன்னை சபித்த சரஸ்வதியின் கையை பிடித்து கொண்டே வருந்தினாங்களாம். கம்பீரமான வடிவம் கொண்ட கங்கை வந்து சரஸ்வதியை பலவாறாக திட்டிட்டு, லக்ஷ்மி, உன்னை சபித்த சரஸ்வதி ஒரு நதி வடிவம் பெற்று பூவுலகில் பாவி மனிதர்களை அடைந்து அம்மனிதர்களின் பாவங்களை எல்லாம் கலியுகத்தில் சம்பாதித்து கொள்வாயாக அப்படின்னு சொன்னாங்களாம். அதை கேட்டதுமே சரஸ்வதி வந்து கங்கையை பார்த்து, நீயும் நதி வடிவில் பூமியை அடைஞ்சு பாவிகளின் பாவங்களை அடைய கடவை அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாங்களாம். அப்போ வந்து அங்கே வந்த பரமாத்மா வந்து சரஸ்வதியை சமாதானப்படுத்திட்டு, லக்ஷ்மியை பார்த்து, லக்ஷ்மி, நீ உன் கலையினால் பூவுலகில் தர்மத்வஜன் இல்லத்தில் தாய் வயிற்றில் பிறவாமல் அவரது புதல்வியாக இருப்பாயாக. அங்கு தெய்வகதியால் ஏற்பட்ட ஒரு சாபத்தினால் எனது அம்சமான சங்கசூடன் அவதரிப்பான். அவனுக்கு நீ நாயகியாகிய பிறகு என்னை வந்து சேர்வாய். சரஸ்வதியின் சாபத்தின்படி நீ பாரத தேசத்தில் துளசி என்ற செடி வடிவையும் பத்மாவதி என்ற நதி வடிவையும் பெறுவாயாக அப்படின்னாராம். அதுக்கப்புறமேட்டு கங்கையை பார்த்து, நீயும் சரஸ்வதியின் சாபத்தின்படி பூவுலகில் நதி வடிவம் அடைவாய். நீ பகீரதனால் பாரத பூமியை அடைந்து எல்லோருடைய பாவத்தையும் கழுவி அகற்றும் பாகிரதி என்ற நதியுருவம் பெற்று ஓடி என் அம்சமான சமுத்திரராஜனோடு கலந்து அவனுக்கும் எனது கலையினால் பிறக்கவிருக்கும் சந்தனராஜனுக்கும் நாயகியாக விளங்குவாயாக. இது மட்டுமல்ல, எனது சக பத்தினிகளான உங்கள் மூவரிலும் உண்ட கலகத்தால் அடைய வேண்டிய பயனையும் நீங்கள் அடையத்தான் போகிறீர்கள். சரஸ்வதி, இனி நீ பிரம்மதேவனது சத்தியலோகத்தில் பிரம்மதேவனுக்கு பத்தினியாவாய். கங்கையே, நீ சிவபெருமானை அடைவாய். லக்ஷ்மி, நீ மட்டும் இங்கேயே என்னிடம் இருப்பாயாக. ஏனென்றால் நீ சாந்த குணமுடையவள், கோபமில்லாதவள், பக்தி சிரத்தையோடு பதிவிரதை தன்மையோடும் நல்ல ஒழுக்கத்தோடும் தர்ம நெறிப்படி நடப்பவள். அதனால் நீயே என்னிடம் இருந்து வாழத்தக்கவள். உன் அம்சத்தில் பிறப்பவர்கள் தர்ம சிந்தனையுடனும் கற்புடையவர்களாகவும் சாந்தமான உருவமும் நல்ல ஒழுக்கம் கொண்டவர்களாகவும் எவ்வுலகத்தாராலும் மதிக்கத்தக்கவர்களாகவும் விளங்குவார்கள். தாம்பத்திய வாழ்க்கையில் தகராறுகளும் கலகங்களும் அடிக்கடி உண்டாகும். பேச்சிலும் செய்கையிலும் துடுக்காகவும் துஷ்டியாகவும் இருப்பவளை எவன் மனைவியாக அடைந்தாலும் அவன் உடனே வீட்டை துறந்து காட்டுக்கு போய்விட வேண்டும். அந்த காடே அவனுக்கு நிம்மதியான வசிப்பிடமாகும். இவ்வாழ்வில் எவன் ஒருவனுக்கு தன் மனைவி தன் சொற்படி நடந்த நல்ல ஆச்சார ஒழுக்கமுடையவளாகவும் கற்பரசியாகவும் அமைந்திருக்கிறாளோ அவனுக்கு தன் குடும்பத்தை விட ஸ்வர்க்கமும் மோட்சமும் வேறு இல்லை. அவனே முக்தன், அவனே தூய்மையானவன், அவன்தான் சுகவாசி அப்படின்னு சொன்னாராம். நாளைக்கு வந்து தேவியரின் தவிப்பும் விஷ்ணு பக்தர்களின் குறிப்பும் பற்றி பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? Okay, bye. Radhe Krishna.